வணக்கம் மக்களே நான் உங்கள் சுஜிதா இன்னைக்குமே நீங்க ஸ்ரீரங்கம் கோவிலுக்கு போனீங்கன்னா அங்க ரெண்டு ரங்கன் சிலைகள் இருக்கிறத உங்களால பார்க்க முடியும் ஒரு ரங்கன் சிலை தனியாகவும் இன்னொரு சிலை ரெண்டு மனைவியரோடயும் இருக்கும் அதே மாதிரி இந்த கோவிலுக்குள்ள துளுக்கன் அப்படின்னு ஒரு சன்னதி இருக்கும் யார் இந்த துலுக்கணாச்சியார் டெல்லி சுல்தானுடைய மகளா பிறந்து ஸ்ரீரங்கத்து ரங்கன் மேல காதல் கொண்டு ரங்கனோடய தன்னை ஐக்கியமாக்கிக்கிட்ட இந்த துடுக்கநாச்சியாருடைய சமயம் கடந்த காதல் கதையையும் எப்படி இங்க ரெண்டு சிலைகள் வந்ததுங்கிறத பத்தியும் தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம் வாங்க வீடியோக்குள்ள போலாம் பாண்டிய மன்னர்கள் திருச்சிராப்பள்ளியையும் அதை சுற்றி இருக்கக்கூடிய இடங்களையும் ஆட்சி செஞ்சுகிட்டு இருந்த காலகட்டம் ஸ்ரீரங்கத்து கோவில்ல ரங்கனுக்கு தினசரி பூஜைகள் முடிஞ்சு ஆராதனைகள் வழிபாடுகள் முடிஞ்சு பக்தர்களுக்கு பிரசாதம் கொடுத்துட்டு இருக்காங்க அந்த நேரத்துல ஒரு வயதான கண் தெரியாத பெரியவர் கையில ஒரு விக்கிரகத்தோட கோவிலுக்குள்ள நுழையறாரு உள்ள அவர் முதல் முதல்ல சந்திக்கிறவங்க கிட்ட என் கையில இருக்கக்கூடிய இந்த தான் இந்த கோவிலோட உண்மையான ரங்கன் சிலைனும் உள்ள கோவில்ல இருக்கக்கூடியது திருவேங்கட பெருமாள்னு சொல்றாரு இத கேட்ட கோவில்ல இருக்கக்கூடிய எல்லாரும் பயங்கரமா அதிர்ச்சி ஆகறாங்க இந்த பெரியவர மன்னன் கிட்ட கூட்டிட்டு வராங்க அவரு கிட்டயும் இதையே சொல்றாரு மன்னன் பயங்கர ஆச்சரியத்தோட கேக்குறாரு ஒரே கோவிலுக்கு எப்படி ரெண்டு விக்கிரகங்கள் இருக்க முடியும் நீங்க சொல்லக்கூடிய இந்த கதைக்கு என்ன சாட்சியம் இருக்கு எதை வச்சு இதை நான் நம்பட்டும் கேக்குறாரு அந்த பெரியவர் நான் சொல்லக்கூடிய இந்த கதைக்கு நான் மட்டுமே தான் சாட்சி ஐம்பது வருஷங்களுக்கு முன்னாடி ஆழ்வார் அப்படிங்கிறவரு இந்த ஊர்ல வாழ்ந்தாரு அவருடைய பேரன் தான் நானு அப்படின்னு சொல்றாரு இதை கேட்டு அரசவையில இருக்கிற எல்லாருமே அதிர்ந்து போறாங்க ஏன்னா அம்பி குடும்பம் ஐம்பது வருஷங்களுக்கு முன்னாடியே காணாம போயிட்டாங்கன்னு திருப்பி அவங்க கிடைக்கவே இல்லன்னு அந்த ஊர்ல பல வருஷங்களா பேச்சு ஓடிட்டு இருந்தது இந்த விஷயம் அந்த ஊர்ல இருக்கிற எல்லாருக்கும் பரவ ஆரம்பிக்குது அப்ப அந்த ஊர்ல துணி துவைக்கக்கூடிய வண்ணான் இசக்கி அப்படிங்கிற ஒருத்தர் அவரு சொல்லக்கூடிய சம்பவத்துக்கு என்னால சாட்சி சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி தான் பேரன் துணையோட அரசபைக்கு வந்து சேருறாரு அரசன் முன்னிலையில இவர் சொல்லக்கூடிய கதையை கேட்டு அது உண்மையா பொய்யான்னு நான் சாட்சியம் சொல்றேன்னு சொல்றாரு முன்னாடி முன்னிலையில சுல்தான்கள் தமிழ்நாட்டை கொள்ளையடிச்சுக்கிட்டு இருந்த ஒரு காலகட்டம் மாலிக் கபூர் பயங்கர வெறியோட பயங்கர மூர்க்கமா எல்லா நாடுகளையும் எல்லா இடங்களையும் அங்க இருக்கக்கூடிய வளங்களையும் கொள்ளையடிச்சுக்கிட்டு இருக்கான் அவனுடைய கண்ல ஸ்ரீரங்கம் கோவில் படுது ஸ்ரீரங்கத்துக்குள்ள நுழையறான் அங்க இருக்கிற மக்கள் எல்லாரையும் துன்புறுத்துறான் மக்களுடைய வீட்டுல இருக்கக்கூடிய கடைசி காசு வரைக்கும் கொள்ளையடிக்கிறான் கடைசியா அவனுடைய கண் பார்வை கோவிலுக்குள்ள இருக்கக்கூடிய கருவூலத்துல வைக்கிறான் கோவில் கருவூலத்துலதான் மக்கள் அதிகப்படியான செல்வத்தை சேர்த்து வச்சிருப்பாங்கன்னு தெரிஞ்சிருந்தவன் கோவில எப்படியாவது கொள்ளையடிக்கணும்னு நினைக்கிறான் இந்த சம்பவம் மக்கள் எல்லாருக்கும் தெரிய வருது தன்னுடைய உயிர் போனாலும் பரவாயில்ல எப்படியாவது கோவிலுக்குள்ள இருக்கிற ரங்கன் சிலையும் ரங்கநாட்சி சிலையையும் காப்பாறத்தீரணுங்கறதுக்காக அம்பி ஆழ்வாரும் அவருடைய மருமகனும் அவருடைய பையனும் மூணு பேரும் சேர்ந்து கோவில் இருக்கக்கூடிய ரங்கன் சிலையையும் ரங்கநாச்சியார் சிலையும் எடுத்துட்டு அங்கிருந்து தப்பிச்சு ஓடி போறாங்க மாலிகாபூர் கோவிலுக்குள்ள வரா கோவிலுக்குள்ள இருக்கக்கூடிய எல்லா செல்வங்களையும் கொள்ளையடிக்கிறான் அங்கான ஒரே ஒரு சிலை மட்டும் காணோங்கிறது அவனுடைய ஆட்கள் மூலமா அவனுக்கு தெரிய வருது அந்த சிலை எங்க போயிருக்கோம் அதை யாரு தூக்கிட்டு போயிருப்பாங்கன்னு எட்டு திசைகளையும் தன்னுடைய ஆட்கள் அமைச்சு தேட சொல்றான் அந்த நேரத்துல அம்பி அவருடைய குடும்பமும் சேர்ந்து வில்வ மரத்து அடியில குழி தோண்டிக்கிட்டு இருக்காங்க ரங்கநாச்சியார் உள்ள வச்சுட்டு ரங்கன் சிலைய புதைக்க போறாங்க அந்த நேரத்துல மாலிகபூரோட ஆட்கள் கிட்ட அவங்க மாட்டிக்கிறாங்க அவங்க கிட்ட இருந்து ரங்கன் சிலைய பறிமுதல் பண்ணிக்கிட்ட மாலிகபூர் டெல்லிக்கு திரும்புறான் மாலிக் கபூர் தான் கொண்டு வந்த எல்லா பொருள்களையும் டெல்லி சுல்தான் முன்னாடி கொட்டி குமிக்கிறான் தமிழ்நாட்டோட ஒரு ஊர்ல மட்டுமே இத்தனை செல்வங்கள் கிடைச்சிருக்கான்னு ஆச்சரியப்பட்ட டெல்லி சுல்தான் அந்த கொள்ளைய டெல்லியில மிகப்பெரிய விழாவா கொண்டாடுறாரு தன்னுடைய மகள் சுரதானிய கூப்பிடுறாரு இந்த கொள்ளை பொருள்கள் இருந்து எவ்வளவு வைரம் வைடூரியம் வேணும்னாலும் அவளை எடுத்துக்கோன்னு சொல்றாரு அவ அந்த கொள்ளை பொருள்கள் எல்லாத்தையும் பார்வையிடுறா அந்த நேரத்துல அவளுடைய கண்கள்ல ஸ்ரீரங்கத்தில இருந்து கவர்ந்து வரப்பட்ட அழகிய மனவாளனுடைய சிலைப்படுது அந்த சிலைய பார்த்தோன்ன அவளுக்கு ரொம்ப பிடிச்சு போயிடுது இது மட்டும் எனக்கு போதும்னு சொல்லி அந்த சிலையை அந்த புறத்துக்கு எடுத்துட்டு வரா சிலைய அவ அந்த புறத்துக்கு கொண்டு வந்த நாள்ல இருந்தே அவளுடைய கனவுல தினமும் ரங்கன் தோன்றி அவகிட்ட பேச ஆரம்பிக்கிறாரு தினமும் அவகிட்ட இருக்கக்கூடிய ரங்கன் சிலைய குளிப்பாற்றா தினமும் அதுக்கு புது உடைய அணிவிக்கிறா தினமும் அதுக்கு சாப்பாடு குடுக்கறா கொஞ்சம் கொஞ்சமா ரங்கனோட பேசி பேசி ரங்கன் மேல அவ காதல் வயப்பட ஆரம்பிக்கிறா ஒரு கட்டத்துக்கு மேல இந்த ரங்கன் தான் தன்னுடைய கணவன் நினைச்சு அந்த ரங்கனோடயே அவ மனதார வாழவோ ஆரம்பிக்கிறா இதே சந்தர்ப்பத்துல ஸ்ரீரங்கத்துல இருக்கக்கூடிய மக்கள் இங்கிருந்து கவர்ந்து செல்லப்பட்ட ரங்கன் சிலைய எப்படி கொண்டு வரதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆகியும் கோவில்ல எந்த பூஜைகளும் நடக்காம மக்கள் யாருமே சாப்பிடாம நாடே ரொம்ப மோசமான பஞ்சத்துல ரொம்ப மோசமான நிலைமையில இருந்தது இதுக்கு மேலயும் ரங்கனை நம்ம வெளியில விடக்கூடாது எப்படியாவது அவனை கூட்டிட்டு வந்துரணும்னு அங்க திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்ப அவங்களுக்கு ஒரு யோசனை தோன்றுது டெல்லி சுல்தான் கலைகளுக்கு மதிப்பு தரக்கூடியவர் தாங்கிட்ட இருக்கக்கூடிய கலைகளை டெல்லி சுல்தான் முன்னாடி காண்பிச்சு அந்த கலைக்கு பரிசா நம்ம ஸ்ரீரங்கன் ரங்கனை கேட்கலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க அதன்படியே இங்கிருந்து ஒரு முப்பது பேர் கொண்ட குழுவா கலைஞர்கள் டெல்லிக்கு புறப்பட்டு போறாங்க இங்கிருந்து கிளம்பி போன முப்பது பேரும் டெல்லி சுல்தான் முன்னாடி தமிழ்நாட்டோட பாரம்பரிய கலையான ஜக்கினி அப்படின்னு சொல்லப்படுற பரதநாட்டிய கலையையும் தங்களுடைய இசை கலையையும் டெல்லி சுல்தான் முன்னாடி ஆடி காண்பிக்கிறாங்க அவர் அதெல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாரு உங்களுக்கு என்ன பரிசு வேணுமோ கேளுங்கன்னு சொல்றாரு அந்த நேரத்துல அவங்க தயங்கி தயங்கி ஸ்ரீரங்கத்தில இருந்து கொண்டு வரப்பட்ட ரங்கன் விக்கிரகம் மட்டும் எங்களுக்கு போதும் அது இல்லாததுனால அங்க கோவில்ல பூஜைகள் நடக்காம மக்கள் எல்லாரும் வருத்தத்துல இருக்காங்கன்னு சொல்றாங்க இத கேட்ட டெல்லி சுல்தான் கிட்டத்தட்ட ஆயிரம் மைல்கள் தாண்டி தங்களுடைய கடவுளுக்காக இவங்க வந்திருக்காங்கன்னா அந்த கடவுள் மேல இவங்க எவ்வளவு பக்தி வச்சிருக்கணுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதை அவங்களுக்கு தரேன் ஒத்துக்கிறாரு அப்பதான் அவருக்கு அந்த விக்கிரகம் சுரதானியுடைய அந்த புறத்துல இருக்குங்கிறது தெரிய வருது மகளுக்கு பரிசா கொடுத்த ஒரு பொருளை அவர்கிட்ட இருந்து பறிக்கவும் அவருக்கு மனசு இல்ல ஆனா அதே சந்தர்ப்பம் ஆயிரம் மைல் தாண்டி தன்னுடைய கடவுளை தேடி வந்த மக்களை ஏமாற்றவும் அவருக்கு விருப்பம் இல்ல அதனால மயக்க மருந்து கலந்து கொடுத்து சுரதானிய தூங்க வச்சு அந்த நேரத்துல இந்த சிலையை எடுத்துட்டு போங்க அப்படின்னு அந்த மக்கள் கிட்ட அவர் சொல்றாரு அப்ப அவங்க சொல்றாங்க இந்த மயக்க மருந்து எதுவும் கலக்க தேவையில்ல எங்களுடைய இசை மூலமாவே நாங்க சுரதானிய தூங்க வைக்கிறோம் அந்த சந்தர்ப்பத்துல நாங்களே அந்த விக்ரகத்தை எடுத்துக்கிறோம் சொல்றாங்க டெல்லி சுல்தானும் இதை கேட்டு சந்தோஷப்படுறாரு இவங்க சுரதானி முன்னாடி போய் இசை வாசிக்கிறாங்க அந்த இசையில மயங்கி சுரதானி தூங்கி போறா அந்த சந்தர்ப்பத்துல அழகிய மனவாளனுடைய விக்கிரகத்தை எடுத்துக்கிட்டு அந்த முப்பது பேரும் டெல்லியில இருந்து கிளம்பி வெளியே வராங்க வெளிய வந்தவங்க ஒருவேளை சுல்தான் மனசு மாறி திருப்பி இந்த விக்கிரகத்தை பறிக்க வந்தாலும் வேக வேகமா தப்பிச்சு போக ஆரம்பிக்கிறாங்க ஏவி விடுறாரு இந்த முப்பது பேரும் திருவேங்கட காடுகளை நெருங்கும் பொழுது பின்னாடி வீரர்கள் வராங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சிடுது அங்கிருந்து சின்ன சின்ன குழுக்களா பிரிஞ்சு எல்லாரும் வேக வேகமா ஒரு ஒரு பக்கமா ஓடுறாங்க அந்த நேரத்துல அம்பி ஆழ்வாரும் அவருடைய மருமாக அவருடைய இந்த மூணு பேரும் சேர்ந்து தனியா ஒரு போறாங்க ஒரு மிக பள்ளத்துல அம்பியாழ்வார் ஆழ்வார் விழுந்து இறந்து போயிடுறாரு பின்னாடியே அவருடைய மருமகனும் விழுந்து இறந்து போயிடுறாரு கடைசியில சின்ன பையனா இருக்கக்கூடிய இந்த ஒரு பையனுடைய கையில ரங்கன் சிலை இருக்கு அவன் பயங்கர பயத்தோட ஒரு குகைக்குள்ள ஒளிஞ்சுக்கிறான் முன்னாடி ரங்கன்சிலைய தேடி வந்த மாலிக் கபூரோட கோபத்துல ஸ்ரீரங்கத்துக்குள்ள நுழைஞ்சு அரண்மனையில கண் விழிக்கிற கண் விழிச்ச பக்கத்துல இருந்த ரங்கனை காணோன்னு சுத்தி சுத்தி தேட ஆரம்பிக்கிறா அரண்மனை முழுக்கவும் தேடறா தன்னுடைய தந்தை கிட்ட போய் ரங்கனை காணோன்னு அழுதுகிட்டே சொல்றா அப்ப அவர் நடந்த சம்பவங்களை அவளுக்கு சொல்லி புரிய வைக்கிறாரு பயங்கரமா கோவப்பட்டவர் என்னுடைய கணவனா நான் நினைச்சிட்டு இருக்கிற ரங்கனை யாரு கேட்ட நீங்க கிட்ட எடுத்து பயங்கரமா கொடுத்தீங்கன்னு அப்பாவை அப்பா கேக்குறாரு நம்மளுடைய மதத்துக்கு உருவ இல்ல உருவம் இருக்கக்கூடிய ஒரு தெய்வத்தை அப்பாற்பட்ட ஒரு விஷயம் சொல்றாரு அவ எனக்கு எதை பத்தியும் கவலை இல்ல என்னுடைய ரங்கனை நீ நானே தேடி போறேன்னு சொல்லி ஒரு குதிரையில ஏறி ஸ்ரீரங்கத்துக்கு கிளம்பி வரா ஸ்ரீரங்கம் வந்து சேர்ந்த சுரதானி கோவில் பட்டர் கிட்ட சொல்லி அந்த கோவில திறந்து விடுங்க நான் ரங்கனை ஒரு தடவை பாக்கணும்னு கேட்கிறா ஆனா கோவில் பட்டர் இங்க இருந்து ரங்கன் சிலையை எடுக்க போன ஆட்கள் யாருமே இன்னும் ஸ்ரீரங்கத்துக்கு திரும்பலங்கறத சொல்றாரு அத நம்பாம சுரதானி நான் கோவில்க்குள்ள போய் பார்த்தே தீரணும் அவர் கோவில திறந்து விடுறாரு வந்த சுரதானி ஒவ்வொரு அறைக்கா போறா ரங்கா ரங்கான்னு ஒவ்வொரு இடத்துலயா போய் ரங்கனை தேடுறா ரங்கன் கோவிலுக்குள்ள இல்லங்கிறது ஒரு கட்டத்துக்கு மேல அவளுக்கு புரிய வருது ரங்கன் சன்னதி முன்னாடி வந்து ரங்கனை நினைச்சு அழுது அழுது அப்படியே மயங்கி விழுந்து உயிரை விடுறா ரங்கனோடேயே ஒன்னா கலந்தர்றா இதே நேரத்துல மாலிக் கபூரோட ஆட்கள் ஸ்ரீரங்கத்துக்குள்ள அட்டூழியங்களை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க செய்தி அவங்களுக்கு தெரிய வருது பயங்கர கோபத்தோட ரங்கன் சிலையை கவர முடியலையேங்கிற எரிச்சலோடையும் சுரதானியோட உடலை எடுத்துக்கிட்டு டெல்லிக்கு திரும்புறாங்க அதே நேரத்துல திருவிங்கிற காடுகளுக்குள்ள ஒளிஞ்சுகிட்டு இருந்த மக்கள் ரங்கன் சிலையோட ஸ்ரீரங்கத்துக்கு திரும்புறாங்க சிலை கோவிலுக்குள்ள திருப்பி பிரதிஷ்டை செய்யப்பட்டு ஸ்ரீரங்கம் பழைய நிலைமைக்கு திரும்ப ஆரம்பிக்குது சுருதானி இறந்த அந்த அன்னைக்கு ராத்திரி தலைமை பட்டரோட கனவுல ரங்கன் தோன்றராரு தான் மேல காதல் கொண்டு தனக்காகவே வாழ்ந்து தன்னோடையே ஐக்கியமாயிட்ட சுரதானிய தாம் மனைவியா ஏத்துக்கிட்டதாவும் ஸ்ரீரங்கத்து கோவிலுக்குள்ள ரங்கநாச்சியார் மாதிரியே சுரதாணிக்கும் ஒரு சன்னதி அமைக்கணும்னு அவருடைய கனவுல சொல்றாரு அடுத்த நாள் காலையில தலைமை பட்டர் இந்த விஷயத்த கோவில்ல இருக்கக்கூடிய எல்லார்கிட்டையும் சொல்றாரு சுரதானிக்கும் துளுக்கநாச்சியார்ங்கிற பேர்ல இந்த கோவிலுக்குள்ள ஒரு சன்னதி அமைக்கிறாங்க இந்த சன்னதி தாங்க இன்னைக்கு வரைக்கும் ஸ்ரீரங்கத்து கோவில்ல நம்ம வழிபட்டுட்டு இருக்கக்கூடிய துலுக்கநாச்சியார் சன்னதி கிட்டத்தட்ட இந்த சம்பவம் நடந்து வருஷம் அதே திருவேங்கட காடுகளுக்கு ஒரு யாத்ரீகர் குழு வருது அந்த குழு ஒரு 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 கண் தெரியாத மனிதர் கையில ரங்கன் சிலையோட ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கிறத பாக்குறாங்க அந்த கண் தெரியாத மனிதரை வெளியே கூட்டிட்டு வந்து நீங்க யாருன்னு கேக்குறாங்க அவர் நடந்த சம்பவங்களை சொல்லி மாலிகபூரோட ஆட்கள் என்னை தொடக்கும் பொழுது நான் சின்ன பையனா இருந்தேன் அப்ப அவங்களுக்கு பயந்துகிட்டு இந்த குகைக்குள்ள வந்து நான் ஒளிஞ்சேன் பல காலகட்டங்களுக்கு இருட்டிலேயே வாழ்ந்ததுனால எனக்கு கண் பார்வை போயிடுச்சு இங்கிருந்து வெளியே போக முடியாததுனால இந்த அடைஞ்சு கிடைக்க இந்த ரங்கன் நடந்த விஷயங்களை அந்த யாத்திரிகர்கிட்ட சொல்றாரு அவங்களுடைய உதவி மூலமா அவர் ஸ்ரீரங்கம் வந்து சேர்றாரு இப்படிதான் தான் ஸ்ரீரங்கத்துக்கு இப்ப ரங்கன் சிலையை கொண்டு வந்திருக்கிறதா அந்த பெரியவர் தன்னுடைய கதைய சொல்லி முடிக்கிறாரு இதை கேட்டு அந்த வண்ணானான இசைக்கியும் இந்த கதை உண்மைதான் அப்படின்னு சொல்றாரு மன்னன் இந்த கதை உண்மைன்னு நீங்க எப்படி சொல்றீங்க உங்களால அதை எப்படி நிரூபிக்க முடியும் அப்படின்னு கேட்கவும் இசக்கி தன்னுடைய கதைய சொல்ல ஆரம்பிக்கிறாரு இசைக்கு ரொம்ப சின்ன பையனா இருக்கும் பொழுதுல இருந்தே அவங்களுடைய குடும்பத்துல ஒரு வழக்கம் இருந்திருக்கு அவருடைய அப்பாவோ வண்ணான் தொழில் செய்யக்கூடியவரா இருக்காரு கோவிலுடைய ரங்கன் துணிய பல ஆண்டு காலங்களா இவங்களுடைய வம்சத்தினர் தான் தோச்சு குடுத்துக்கிட்டு இருக்காங்க அந்த சந்தர்ப்பத்துல இவங்க அப்பா என்ன பண்றாருன்னா கோவில்ல இருக்கக்கூடிய ரங்கன் சிலையோட துணி வந்த உடனே அத தண்ணியில நினைச்சு அந்த தண்ணிய முதல் முதல தன்னுடைய பையனுக்கு பிரசாதமா குடிக்க குடுக்கிறாரு சாதாரணமா இருந்த தண்ணி ரங்கனுடைய துணி பட்டோன்ன அற்புதமான பிரசாதமா இனிமையா இருக்கிறத அந்த சின்ன பையன் உணர்றான் அதனால அவனும் அவனுடைய காலகட்டத்துல இதையே செய்யலாம் அப்படின்னு அவனுடைய அப்பா இறந்ததுக்கு அப்புறமா வண்ணான் தொழிலுக்கு வரான் பரம்பரை பரம்பரையா கோவிலோட துணிகளை இவங்களே துவைக்கிறதுனால அந்த தண்ணியை இவரு வருஷ காலங்களா குடிச்சிட்டு வர்றாரு ஒரு கட்டத்துல மாலிகபூரோட ஆட்கள் வந்துட்டு போனதுக்கு அப்புறமா புது ரங்கன் சிலை வந்ததா சொல்லப்படுற அந்த காலகட்டத்துக்கு அப்புறமா அந்த தண்ணியில எப்பயும் இருக்கிற சுவை இல்லங்கிறது இவருக்கு கொஞ்சம் கொஞ்சமா உணர ஆரம்பிக்குது அவர் கோவில் பட்டர் கிட்ட போய் கேக்குறாரு முதல்ல கோவில் பட்டர் எவ்வளவோ சமாளிக்கிறாரு கடைசியில அவர் உண்மையை ஒத்துக்கிறாரு திருவேங்கட மலையில ரங்கன் சிலையோட இருந்த அந்த பையன் எங்க போனான்னு தெரியாததுனால திருவேங்கடத்து பெருமாளையே ரங்கனா நினைச்சு ஸ்ரீரங்கத்துக்கு கொண்டு வந்ததாகவும் மக்கள் ஏமாந்துற கூடாதுங்கிறதுக்காக அவரையே ரங்கனா இங்க பிரதிஷை செஞ்சு வழிபாடுகள் நடத்திக்கிட்டு இருக்கிறதாவும் அந்த பட்டர் ஒத்துக்கிறாரு இந்த உண்மைய யார்கிட்டயும் சொல்ல வேண்டாம்னு சொல்லிட்டு அவருடைய காலத்துல அவர் இறந்து போயிடுறாரு கடைசியிலே இந்த உண்மை இசைக்கு ஒருத்தரோடையே புதஞ்சு போகுது இப்ப இந்த உண்மைய மன்னன் முன்னாடி சொல்லி இப்படிதான் இந்த உண்மை எனக்கு தெரிய வந்ததுன்னு இசைக்கு சொல்றாரு இதை கேட்ட மன்னன் இந்த ரெண்டு துணிகளையும் தண்ணீர்ல நினைச்சு கொடுத்தா இப்ப உங்களால கண்டுபிடிக்க முடியுமான்னு இசைக்கு என்னால கண்டுபிடிக்க முடியும்னு சொல்றாரு அதன்படியே அந்த வயதான பெரியவர் அவர் கொண்டு வந்திருந்த ரங்கன் சிலையோட துணியையும் கோவில்ல ஏற்கனவே இருக்கக்கூடிய ரங்கன் சிலையோட துணியையும் எடுத்து தண்ணீர்ல நினைச்சு ரெண்டு கிண்ணங்கள்ல இசைக்கு முன்னாடி கொண்டு வந்து வைக்கிறாங்க அந்த ரெண்டு கிண்ணங்களையும் அவர் எடுத்து குடிச்சு பாக்குறாரு இடது பக்கமா இருக்கக்கூடிய கிண்ணம் தான் உண்மையான ரங்கன் சிலையோட துணியால நினைக்கப்பட்ட தண்ணீர் அப்படின்னு சொல்றாரு அதை கேட்ட கோவில் பட்டர் அதிர்ந்து போறாரு இடது பக்கமா இருக்கக்கூடிய தான் அந்த வயதான கண் தெரியாத பெரியவர் கொண்டு வந்த ரங்கன் சிலையோட துணியை நான் நினைச்சு வச்சேன் அப்படின்னு பட்டரும் ஒத்துக்கிறாரு இதன் மூலமா அந்த கண் தெரியாத பெரியவர் கொண்டு வந்திருந்தது தான் உண்மையான ரங்கன் சிலைங்கிறது எல்லாருக்கும் நிரூபணமாகுது அதே சந்தர்ப்பத்துல வெளிய வில்வ மரத்துக்கிட்ட ஏதோ பயங்கர ஆர வாரங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கு உடனே மன்னன் அங்க போய் என்னன்னு பாக்குறாரு வில்வ மரத்துக்கு அடியில ஒரு ரங்கநாச்சியார் சிலை இருக்கிறத பாக்குறாரு அதிலிருந்து போனவரு இத்தனை காலகட்டங்கள்ல இந்த மரத்துக்கு அடியில ஒரு சிலை இருக்குங்கறதே யாருக்கும் தெரியல இப்ப எப்படி இந்த சிலை வெளி வந்தது யோசிக்கிறாரு அந்த வயதான கண் தெரியாத பெரியவர் சொல்றாரு நாங்க அந்த காலகட்டத்துலயே ரங்கநாச்சியார் சிலையை புதைச்சிட்டோம் ரங்கன் சிலை புதைக்கறதுக்கு முன்னாடிதான் தான் எங்களை பிடிச்சிட்டாரு இப்ப ரங்கன் கிடைச்ச உடன ரங்கநாச்சியார் தானா வெளியே வந்துட்டாங்கன்னு சொல்றாரு இதை கேட்ட மன்னனும் ரொம்பவே பூரிச்சு போறாரு பழையபடியே படியே ரங்கனையும் ரங்கநாச்சியாரையும் ஒன்னா ஸ்ரீரங்கத்து கோவிலுக்குள்ள கொண்டு வந்து பிரதிஷை செய்யறாங்க வழிபாடுகளை தொடங்குறாங்க இருந்தாலும் இத்தனை காலகட்டமா ஸ்ரீரங்கம் கோவில இருந்த அந்த இன்னொரு விக்கிரகத்தையும் ஸ்ரீரங்கம் கோயிலே வச்சுக்கலாம் அந்த கோவில விட்டு வெளியே கொண்டு போக வேணாம் அப்படின்னு சொல்லி தனியா இருக்கக்கூடிய அந்த ரங்கனையும் ஸ்ரீரங்கம் கோவிலுக்குள்ளேயே வச்சு இன்னைக்கு வரைக்கும் அந்த ரெண்டு விக்கிரகங்களுக்கும் ஒன்னா பூஜை செஞ்சு பிரதிஷை நடந்துகிட்டு இருக்கு இப்படிதாங்க ஸ்ரீரங்கத்து கோவிலுக்குள்ள ரெண்டு விக்கிரகங்கள் வந்தது இந்த கதை மூலமா ஒருத்தங்க எந்த சமயத்தை சார்ந்தவங்களா இருந்தாலும் எந்த மதத்தை சார்ந்தவங்களா இருந்தாலும் எப்பேற்பட்டவங்களா இருந்தாலும் கண்ணன் மேல உண்மையா பக்தி கொண்டு உண்மையா அவனை மனசார நேசிச்சா கண்ணனால ஆட்கொள்ளப்படுவாங்க அப்படிங்கறத நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது ஸ்ரீரங்கத்து கண்ணனுடைய வரலாறு முடிந்தது